Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட சூப்பரான ஐயப்பன். இன்னைக்கு இருமுடி கட்டி மலை கிளம்புறார் நம்ம வீட்டு ஐயப்பன். அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் வந்து சேமியா கேசரி வந்து செஞ்சு இன்னைக்கு சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு இன்னைக்கு வந்து சாமி வந்து இருமுடி கட்டிட்டு மலைக்கு கிளம்புறார். அந்த இதுக்காக தான் இந்த விலாக் வந்து எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம இது வந்து நம்மளுடைய பூஜை ரூமு செல்ஃபில் தான் வச்சுருக்கோம். நமக்கு இவ்வளோதான் இடம் இருக்குது. கீழே வந்து நம்ம கிச்சன் இதுலேயே வந்து நம்ம செல்ஃபில் வந்து நம்மளுடைய சாமி வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம சாமிக்கு அன்னதானமாக கூட போகிற சாமிங்களுக்கு ஒரு 15 பேருக்கு சப்பாத்தியும் தக்காளி ஊறுகாவும் செஞ்சு கொடுத்து விட்ருக்கோம். அதோடைய வீடியோவும் வந்து நான் எடுத்திருக்கேன். தக்காளி ஊறுகாவோட வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நம்மளுடைய அந்த சப்பாத்தி செஞ்சோம் இல்லைங்களா, அந்த ஒரு டிஷ் வந்து நான் வீடியோ வந்து எடுக்கல. ஆனால் வந்து சப்பாத்தியை வந்து காட்டுற மாதிரி, அதாவது பேக் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் தான் நான் அதில் லிங்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேளுங்க. அந்த மாதிரி ஒரு சுக்கா ரொட்டி ஃபுல்கா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சப்பாத்தி தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அது 2 நாளைக்கு நல்லா இருக்கும். அதுக்காக எடுத்துகிட்டு போகிறவங்க வச்சு சாப்பிடலாம். அதுக்காக அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஐயப்ப சாமிங்களுக்கு என்னென்ன செய்வீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. நான் வந்து காலையிலைக்கு வந்து இட்லியும் சட்னியும் வந்து துவையலும் வந்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த இது வந்து நைட்டு ஃபுல்லாவே செஞ்சோம். அதனால எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் வந்து புளி சாதமும் துவையலும் வந்து கொடுத்து விட்றேன் சாமிக்கு மதியத்துக்கு. அப்புறம் வீட்டில் எல்லாருக்குமே அம்மா வீட்டுல இருந்து வந்துருச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு மதியானத்துக்கு லஞ்சுக்கு எதுவும் செய்யல. நைட்டுக்காக சப்பாத்தி தக்காளி ஊறுகாய் கொடுத்து விட்டாச்சு சாமிமார்களுக்கு. இன்னைக்கு இப்படிதான் விலாக் போச்சு. இந்த வீடியோவை தொடர்ந்து வந்து நம்ம கோயிலில் வந்து எடுக்கிற வீடியோஸ் என்ன என்னால் கவர் பண்ண முடியுமோ அந்த வீடியோஸ் மட்டும் நான் எடுத்து போடுறேன். ஆனால் இருமுடி கட்டுற இது வந்து எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா சாமி கூட நிற்கிறதுனால நான் எடுக்க முடியுமா அப்படின்றது தெரியலை. முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நான் கோயிலில் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் கவர் பண்ண முடியுமோ அந்த வீடியோஸ் மட்டும் இது கூட நான் வந்து லிங்க் பண்ணிட்டு போட்டு விடுறேன். அதே மாதிரி இந்த சேமியா கேசரியோட ரெசிபியும் வந்து நான் தனியாக வந்து ஒரு வீடியோவாக எடுத்து இது அடுத்தடுத்த வீடியோஸாக நான் வந்து போடுறேன். உங்களுக்கு வேற ஏதாவது டிஷ் வேணும்னாலும் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு ஐயப்ப சாமிங்களுக்கு என்னென்ன வந்து செய்வீங்க அப்படின்றதும் எனக்கு வந்து போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு நான் என்ன செய்யணுமோ செஞ்சு இன்னைக்கு வந்து சாமியை வந்து இருமுடி கட்டி அனுப்புகிறோம்.
தேங்காய் தேங்காய் கன்னிசாமி கிட்ட கொடுத்து உடைப்பு. இரு, இப்படி வந்து அடிப்பா. நல்லா வேகமா துவைக்க அடிப்பா. அவனே உடைக்கிறானா கேளுங்க, உடைக்கிறானாக்கா.
அண்ணே அண்ணே அண்ணே, வந்து இங்கிருந்து அப்படி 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 அப்படி. போயிடுச்சு தேங்காய், அந்த சைடுக்கா ஓடி போச்சு. இல்லை, எடுக்காதீங்க எடுக்காதீங்க, அது எடுக்காதீங்க எடுக்காதீங்க எடுக்காதீங்க.
எடுக்கக்கூடாது.
அது எகிரிச்சு, அந்த தேங்காய் ஆயிடுச்சு, எடுக்காதீங்க எடுக்காதீங்க. சாமி இல்லைன்னா தள்ளிங்க சாமி.
வேற உன் கையில விட்டுருவேன் நான்.
சூ சாமி சாமி, இப்படி பார்த்தா மாதிரி இது பண்ணா, இப்படி பார்த்தா மாதிரி இது.
சபரிமலை ஜோதியே, அன்னதான பிரபுவே, ஆறுமுக தம்பியே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, தாய் நோய் தீர்ப்பவனே, 18ஆம் படிக்கு அதிபதியே, பந்தள மாமனே, பம்பையில் பிறந்தவனே, ஹரிகர சுதனே, எங்கள் குல தெய்வமே, எங்களை படியேற்றி இறக்க வேண்டும் சுவாமியே, எங்களை கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் சுவாமியே, சுவாமியே, மூல கணபதி பகவானே, சுவாமியே.
சாமி ஐயப்பா சாமி திந்தகத்தோம் தோம், ஐயப்ப திந்தகத்தோம் தோம்,
ஐயப்பா சாமியே, ஐயப்ப திந்தக தோம் தோம், சுவாமி
சரி சரி, இங்க போல. சரி இரு. சரி, வண்டியில தான் போலாம், இரு, நம்ம வண்டியில போகலாம்.
சரி, அழக்கூடாது, அழக்கூடாது.